முடி வளர்ச்சிக்கு பயன்படும் பாட்டி வைத்தியம் ச உணவு பழக்கம் பற்றி சொல்லுகிறேன். முடி வளர்ச்சிக்கான சிறந்த உணவுகள். ஒன்று, புரதம் நிறைந்தவை. முடி கேரட்டின் என்ற புரதத்தால் ஆனது. எனவே சர புரதம் மிக முக்கியம். பருப்பு வகைகள், பாசி, உளுந்து, துவரம், முட்டைப்பால் அண்ட் தயிர், பச்சை பயறு, கொண்டைக்கடலை. இரும்புச்சத்து, ஐரன், இது இல்லாமல் முடிவேர்கள் பலவீனமாகி கொட்டும். முளைக்கட்டிய தானியங்கள், முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பேரீச்சம் மற்றும் சக்கா நதி தீராண்ட சத்து, பீட்ரூட் த்ரீ வைட்டமின் சி, இரும்புச்சத்து சத்து உடலில் உட்கொள்ள உதவுகிறது. நெல்லிக்காய், ஆம்லா, எலுமிச்சை, ஆரஞ்சு, பப்பாளி, ஸ்ட்ராபெர்ரி ஃபோர் ஓமேகா கொழுப்பு அமிலங்கள் தலைமுடி ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் இருக்க உதவும். வால்நட் ஆளி விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ், மீன் sardine, salmon, iron, biotin, vitamin B புதிய முடி வளரும் சக்தியை அதிகரிக்கும். பாதாம், முந்திரி, முட்டை மஞ்சள், ஓட்ஸ் சிக்ஸ் ஜிங்க் ஜிங்க் முடிவேர் பலப்படுத்தும். பரங்கிக்காய் விதை, சுண்டல் விதைகள், சீமை சூரியகாந்தி. பாட்டி சொல்வது போல பின்பற்ற வேண்டிய டிப்ஸ். காலையிலே ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கள். வாரத்திலே ரெண்டு மூணு முறை முளைக்கட்டிய பயறு சாப்பிடுங்கள். தினமும் ஒரு கைப்பிடி வறுத்த கடலை அல்லது பருப்பு, வெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் குறைவாக வேண்டாம், ஆனால் அளவாக. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.